வணக்கம். இன்றைய முக்கிய செய்திகள்.
விழுப்புரத்தில் நடந்த மிஸ் குவாகம் 2024 அழகி போட்டியில் ஈரோடு ரியா தேர்வானார். விழுப்புரத்தில் தென்னிந்திய திருநங்கைகள் கூட்டமைப்பு மற்றும் சமூக நலத்துறை எய்ட்ஸ் கட்டுப்பாடு சங்கம் சார்பில் மிஸ் குவாகம் 2024 நிகழ்ச்சி நடந்தது. விழுப்புரம் ஆஞ்சநேய மண்டபத்தில் நேற்று காலை 11 மணிக்கு தொடங்கிய நிகழ்ச்சிக்கு கூட்டமைப்பு செயலாளர் கங்கா தலைமை தாங்கினார். அப்போது மிஸ் குவாகம் 2024 போட்டியில் பங்கேற்றோரை குழுவினர் தேர்வு செய்தனர். திருநங்கைகள் பங்கேற்ற கலை நிகழ்ச்சிகள் நடந்தது. தொடர்ந்து மிஸ் குவாகம் 2024 போட்டிக்கான முதல் சுற்றில் திருச்சி, சேலம், சென்னை, தூத்துக்குடி, தஞ்சாவூர், திருவண்ணாமலை, கொல்லம், ஈரோடு, கோவை பகுதிகளைச் சேர்ந்த 27 திருநங்கைகள் பங்கேற்றனர். இதில் இவர்களின் நடை, உடை, பாவனை மூலம் 15 பேர் இரண்டாவது சுற்றுக்கு தேர்வு செய்யப்பட்டனர். இதனையடுத்து விழுப்புரம் நகராட்சி திடலில் மிஸ் குவாகம் 2024 கலை நிகழ்ச்சியும் மிஸ் குவாகம் இறுதிச் சுற்று தேர்வும் நடந்தது. அமைச்சர் பொன்முடி, முன்னாள் சேர்மன் ஜனகராஜ், சேர்மன் தமிழ்ச்செல்வி, மாவட்ட சேர்மன் ஜெயச்சந்திரன் வாழ்த்தி பேசினார். சினிமா நடிகைகள் ரெபேக்கா, பிரமிளா, எதிர்நீச்சல் காயத்ரி முன்னிலை வகித்தனர். இறுதிச் சுற்றுக்கான முதல் சுற்றில் நடை, உடை, பாவனை போட்டியில் தூத்துக்குடி மேகா, கோவை எமி, தஞ்சை ஜோஷ்மா, விருதுநகர் ரேணுகா, ஈரோடு ரியா, சென்னை யுவாஞ்சலின், சேலம் கத்திஜா ஆகிய 7 பேர் தேர்வாகினர். இதனையடுத்து இறுதிச் சுற்று கேள்வி பதில் சுற்று நடந்தது. நிறைவாக ஈரோடு ரியா மிஸ் குவாகமாக தேர்வு செய்யப்பட்டார். இரண்டாம் இடத்தில் தூத்துக்குடி மேகாவும், மூன்றாம் இடத்தில் சென்னை யுவாஞ்சலின் ஆகியோர் தேர்வாகினர். முதல் பரிசு ரூபாய் 50,000, இரண்டாம் பரிசு ரூபாய் 25,000, மூன்றாம் பரிசு ரூபாய் 11,000 வழங்கப்பட்டது. 3 பேருக்கும் கிரீடம் சூட்டப்பட்டது. தென்னிந்திய திருநங்கைகள் கூட்டமைப்பு தலைவர் மோகனாம்பாள் வரவேற்றார். அருணா, சுபிக்ஷா ஆகியோர் ஒருங்கிணைத்தனர். ஏராளமான திருநங்கைகள், பொதுமக்கள் பங்கேற்றனர்.
Good evening everyone. என்னோட பேர் ரியா. நான் ஈரோடு டிஸ்ட்ரிக்ட்லேருந்து வந்திருக்கேன். I am first transgender critical care management in Tamil Nadu. 20+ awards நான் வின் பண்ணியிருக்கேன். 3 டைட்டில் வின் பண்ணியிருக்கேன். ஃபர்ஸ்ட் வந்து world record trans queen title winner, Miss International Trans Queen first runner up, Miss Erode. இப்போ வந்து மிஸ் கூத்தாண்டவர் கோவிலில் மிஸ் கூவாகம் ஃபர்ஸ்ட் வின்னர் அப் நான் வாங்கியிருக்கேன். ரொம்ப சந்தோஷமாக.
எல்லாருக்கும் வணக்கம். என்னோட பேர் நேகா. நான் தூத்துக்குடியிலேருந்து வரேன். இது எனக்கு இதுதான் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் நான் வின் பண்ணுறது. ரொம்ப சந்தோஷமா இருக்கு. உலகத்தில் ஃபேஷன் ஷோ எங்கெல்லாமோ நடக்கு, பட் டிரான்ஸ்ஜெண்டர் ஃபேஷன் ஷோ இங்கே தான் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் ஆரம்பிச்சது. அந்த கூவாகத்தில் ஃபேஷன் ஷோக்கே தாயகமான இந்த கூவாகத்தில் நான் செகண்ட் ஃபர்ஸ்ட் ரன்னர் அப் வந்ததுக்கு முதல்ல நான் ரொம்ப பெருமையாக நினச்சிக்கிறேன். ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இவங்க எல்லாரும் அதுக்கு எல்லாமே காரணம். எங்கள் அம்மா, எங்கள் அக்கா, இவங்கெல்லாம், எங்கள் ஆயா யாரும் இல்லைன்னா நான் இந்த இடத்துல சத்தியமாக கிடையவே கிடையாது. இன்னும் நான் பல மேடைகள் போவேன். இது உண்மையாலுமே நான் வாழ்க்கையில எதை எதிர்பார்த்தனோ அதை நான் எனக்கு அடைஞ்சு ரொம்ப ஒரு சந்தோஷமா இருக்கு.
ஏன் எதுக்கு அலற?
இன்னும் இதே மாதிரி பல மேடைகள் அடைஞ்சு என்னோட எல்லா வெற்றியும் சமர்ப்பணப்படுத்துவேன். நான் ஃபர்ஸ்ட் ரன்னர் அப்பா வந்திருக்கிறேன், செகண்ட் ப்ரைஸ். என்னோட பேரு நேகா ஃப்ரம் தூத்துக்குடி.
நேகா நேகா.
என்னோட பேர் வேன்ஸ்லின் ஜான். நான் சென்னையிலேருந்து வரேன். ஸோ ஆக்சுவலாக வந்து இது என்னோட தேர்ட் டைம் வந்து மிஸ் கூவாகம் பார்ட்டிசிபேட் பண்ணுறேன். லாஸ்ட் டைம்ஸ் வந்து நான் வந்து பார்ட்டிசிபேட் பண்ணி வந்து என்னால் அச்சீவ் பண்ண முடியல. ஸோ இந்த தடவை வந்து தேர்ட் டைம் நான் பார்ட்டிசிபேட் பண்ணி and second runner up place வந்து நான் அச்சீவ் பண்ணியிருக்கேன். எனக்கு ரொம்ப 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 சந்தோஷமாக இருக்குது. ஸோ இன்னும் என்னுடைய பயணங்கள் தொடரணும். நான் இன்னும்
வில்லியனூர் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட ஒதியம்பட்டு ஸ்ரீ முத்துமாரியம்மன் கோவிலில் ஆலய திருப்பணிக்கான அடிக்கல் நாட்டு விழா சட்டமன்ற எதிர்க்கட்சித் தலைவர் சிவா தலைமையில் நடைபெற்றது. புதுச்சேரி மாநிலம் வில்லியனூர் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட ஒதியம்பட்டு பகுதியில் அமைந்துள்ள ஸ்ரீ முத்துமாரியம்மன் கோவில் திருப்பணிக்கான அடிக்கல் நாட்டு விழா நடைபெற்றது. இதில் தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினரும் சட்டப்பேரவை எதிர்க்கட்சி தலைவருமான சிவா கலந்து கொண்டு அடிக்கல் நாட்டும் விழாவிற்கான பணிகளை பூமி பூஜை செய்து தொடங்கி வைத்தார். இதனைத் தொடர்ந்து சட்டமன்ற உறுப்பினர் சிவா ஆலய திருப்பணிக்காக ரூபாய் 1 லட்சம் நன்கொடை ஆலய நிர்வாகிகளிடம் வழங்கினார். இந்நிகழ்ச்சியில் ஆலய நிர்வாக அதிகாரி பர்குணன், ஊர் முக்கியஸ்தர்கள் மாரிமுத்து, திருவேங்கடம், பெருமாள், ஹரிகிருஷ்ணன், பாலு, விவசாய அணி குலசேகரன், இளஞ்செழிய பாண்டியன், மணிகண்டன், ரமணன், ஆனந்த், இரணியன், வேலவன், காத்தவராயன், சேகர் முதலியார் உள்ளிட்ட ஊர் முக்கியஸ்தர்கள் மற்றும் பொதுமக்கள் திரளாக கலந்து கொண்டு சிறப்பித்தனர். தொடர்ந்து விழாவில் கலந்து கொண்ட பக்தர்கள் அனைவருக்கும் காலை உணவு வழங்கப்பட்டது. நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை ஆலய நிர்வாக அதிகாரி பர்குணன் மற்றும் ஊர் பொதுமக்கள் சிறப்பான முறையில் செய்திருந்தனர். சித்ரா பௌர்ணமியை முன்னிட்டு உலக நன்மை வேண்டியும் வெயிலின் தாக்கம் குறைய பால்குடம் எடுத்து அம்மனுக்கு அபிஷேகம் செய்யப்பட்டது. புதுச்சேரி மாநிலம் கிருமாம்பாக்கம் அடுத்துள்ள பன்னித்திட்டு மீனவ கிராமத்தில் சித்ரா பௌர்ணமி முன்னிட்டு உலக நன்மைகள் வேண்டியும் வெயிலின் தாக்கம் குறையவும் அம்மனுக்கு பால்குடம் ஏந்தி பால் அபிஷேகம் செய்யப்பட்டது. 6ஆம் ஆண்டாக நடைபெற்ற சித்திரை பௌர்ணமி விழாவில் முன்னதாக பன்னித்திட்டு கிராமத்தில் பிரசித்தி பெற்ற அருள்மிகு ஸ்ரீ ஊத்துக்காட்டு மாரியம்மன், ஸ்ரீ மகாகாளியம்மன், ஸ்ரீ கங்கையம்மன் ஆலயங்கள் உள்ளது. அதில் இன்று காலை அருள்மிகு ஸ்ரீ மகாகாளியம்மன் சன்னதியிலிருந்து மேலதாளங்கள் முழங்க பால் குடங்களை ஏந்தி பன்னித்திட்டு கடற்கரைக்கு சென்று மீனவ மக்கள் கடவுளாக வணங்கக்கூடிய கடல் அன்னையின் கரையில் பால் குடங்களை வைத்து அபிஷேக ஆராதனைகளையும் அதனைத் தொடர்ந்து தீபாராதனை நடைபெற்றது. இவ்விழாவில் சிறப்பு அழைப்பாளராக ஏம்பலம் சட்டமன்ற உறுப்பினர் லட்சுமிகாந்தன் அவர்கள் கலந்து கொண்டு சாமி தரிசனம் செய்தார். அதனைத் தொடர்ந்து 108 பால்குடங்கள் கடலோர பகுதிகளின் வழியாக மேலதாளங்கள் முழங்க வீதி புறப்பாடாக சன்னதிக்கு வந்து ஸ்ரீ கங்கையம்மன், ஸ்ரீ ஊத்துக்காட்டு மாரியம்மன், ஸ்ரீ மகா காளியம்மன் சன்னதிக்கு பால்குடங்களை தலையில் சுமந்து வந்தனர். நேர்த்தி கடனுக்காக பின்னர் மூலவர் மற்றும் உற்சவமூர்த்திகளுக்கு பால் அபிஷேகம் செய்து உலக நன்மைகள் வேண்டியும் வெப்பச்சலனத்தை குறைப்பதற்கும் பாவங்கள் தேர்ந்து நன்மைகள் நடைபெறுவதற்கும் மீனவ பெண்கள் நேர்த்திக்கடன் செலுத்தினர். மலர்களால் அலங்கரிக்கப்பட்ட மகா தீபாராதனை நடைபெற்றது. மேலும் அன்னதானங்கள் வழங்கப்பட்டது. இந்த ஏற்பாட்டினை பன்னித்திட்டு பஞ்சாயத்தாரர்கள் மற்றும் ஊர் பொதுமக்கள், இளைஞர்கள் செய்திருந்தனர்.
புதுச்சேரி லிங்காரெட்டிப்பாளையம் வில்லியம்மனுக்கு 108 பால் குடத்தை பெண்கள் 1 கிலோமீட்டர் குளக்கரையை சுற்றி வந்து அம்மனுக்கு அபிஷேகம் செய்து வினோத வழிபாடு. புதுச்சேரி மண்ணாடிப்பட்டு தொகுதி லிங்காரெட்டிப்பாளையம் கிராமத்தில் புறாக்குளம் அருகே வில்லியம்மன் கோவில் அமைந்துள்ளது. இக்கோவிலில் உலக நன்மைக்காகவும் கிராமத்தில் விவசாயம் செழிக்கவும் தற்போது நிலவி வரும் வெயிலின் தாக்கம் குறையவும் வேண்டி முதலாம் ஆண்டு 108 பால்குட ஊர்வலம் மற்றும் அபிஷேகம் நடந்தது. லிங்காரெட்டிப்பாளையம் முத்துமாரியம்மன் கோவில் வளாகத்தில் இருந்து துவங்கிய பால்குட ஊர்வலம் மாடவீதி வழியாக 1 கிலோமீட்டர் அமைந்துள்ள புறா குளக்கரையை பெண்கள் பால்குடத்துடன் சுற்றி வந்து வில்லியம்மனுக்கு அபிஷேகம் செய்து நூதன வழிபாடு நடத்தினர். தொடர்ந்து பக்தர்கள் மற்றும் பொதுமக்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. ஏற்பாடுகளை கிராம பொதுமக்கள் மற்றும் விழா குழுவினர் செய்திருந்தனர். புதுச்சேரி கோயில் பால்குடம் ஊர்வலத்தில் பெயிண்டர் கொலை செய்யப்பட்ட சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தி உள்ளது. இது தொடர்பாக தப்பி ஓடிய 3 பேர் கொண்ட கும்பலை போலீசார் தேடி வருகிறார்கள். புதுச்சேரி பெரியார் நகர் பகுதியைச் சேர்ந்தவர் ருத்ரேஷ். பெரியார் நகர் கங்கையம்மன் கோயில் பால்குடம் ஊர்வலம் இன்று நடைபெற்றது. ஊர்வலம் முடிந்து அபிஷேகத்திற்காக திரளான பக்தர்கள் கோவிலில் திரண்டு இருந்தனர். அப்போது அங்கு வந்த 3 பேர் கொண்ட கும்பல் ருத்ரேஷை அவரது தாய் மற்றும் தங்கை கண்ணெதிரே சராமாரியாக குத்தினர். இதில் சம்பவ இடத்தில் இரத்த வெள்ளத்தில் மயங்கி விழுந்த ருத்ரேஷ் துடிதுடித்து இறந்து போனார். இது குறித்து தகவல் அறிந்தவுடன் உருளையான்பேட்டை போலீசார் விரைந்து சென்று உடலை கைப்பற்றி பிரேத பரிசோதனைக்காக அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். இதையடுத்து உருளையான்பேட்டை போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தினர். விசாரணையில் ருத்ரேஷுக்கும் அப்பகுதியைச் சேர்ந்த ஈஸ்வர் கௌதம் கும்பலுக்கும் கஞ்சா விற்பதில் முன்விரோதம் இருந்து வந்ததும் இதன் காரணமாக ருத்ரேஷ் கொலை செய்யப்பட்டு இருப்பது தெரியவந்தது. தப்பி ஓடிய குற்றவாளிகளை தனிப்படை போலீஸ் தேடி வருகின்றனர். காரைக்கால் கோவில்பத்து ஸ்ரீ பார்வதீஸ்வரர் தேவஸ்தானத்திற்குட்பட்ட புதிய பேருந்து நிலையம் அருகே அமைந்துள்ள ஸ்ரீ சொக்கநாதர் ஸ்ரீ ஏழை மாரியம்மன் ஆலயத்தில் சித்திரை திருவிழா நடைபெற்று வருகிறது. சித்திரை 1ஆம் தேதி ஸ்ரீ பார்வதீஸ்வரர் குளக்கரையிலிருந்து கரகம் மற்றும் உற்சவ மூர்த்திகள் புறப்பட்டு ஸ்ரீ ஏழைமாரியம்மன் ஆலயத்திற்கு கொண்டு வரப்பட்டது. சித்திரை திருவிழாவின் தொடர் நிகழ்வாக சுவாமிகள் வீதியுலா சரக வாரியாக நடைபெற்று வருகின்றது. சித்திரை பௌர்ணமியை முன்னிட்டு இன்று அம்மனுக்கு வேப்பிலை அலங்காரம். தற்போது நிலவி வரும் வெப்பம் குறைய வேண்டியும் கிராமவாசிகளின் ஊர்காவடி, பால் அபிஷேகம், 21 வகையான உணவு முக்கனிகளுடன் அமுது படையல் நடைபெற்றது. தொடர்ந்து சிறப்பு தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சாமி தரிசனம் செய்தனர்.
இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றது. நன்றி, வணக்கம்.